பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி நான்கில் பதினான்காம் கணக்கு பார்க்கிறோம். தொகுத்தறிதலை பயன்படுத்தி எல்லா இயல் எண்கள் எண்ணுக்கும் பத்து பவர் என் ப்ளஸ் மூணு பெருக்கல் நாலு பவர் என் ப்ளஸ் இரண்டு ப்ளஸ் ஐந்தானது ஒன்பதால் வகுபடும் என நிரூபிக்க வேண்டும். கணித தொகுத்தறிதல் முறையில் மூன்று படிநிலைகளில் தீர்வு கணக்கிடுவோம். முதல்ல என்ன எடுக்கலாம்னா கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையை பி ஆஃப் என்னன்னு எடுக்கிறோம். பி ஆஃப் என் என்பது பத்து பவர் என் ப்ளஸ் மூணு பெருக்கல் நாலு பவர் என் ப்ளஸ் இரண்டு ப்ளஸ் ஐந்து என்பது பி ஆஃப் என்னன்னு எடுக்கலாம். முதல் படிநிலை என் ஈக்குவல் டு ஒன்று என பிரதியிடும் பொழுது பி ஆஃப் ஒன்று என்பது உண்மைன்னு காட்டணும். அப்போ பி ஆஃப் ஒன்று என்பது எண்ணிற்கு பதிலாக ஒன்றுன்னு பிரதியிடும் பொழுது பத்து பவர் ஒன்று ப்ளஸ் மூணு பெருக்கல் நாலு பவர் ஒன்று ப்ளஸ் இரண்டு பெருக்கல் இரண்டு ப்ளஸ் ஐந்து மதிப்பு. இதை சுருக்கலாம். அப்போ பத்து பவர் ஒன்றின் மதிப்பானது பத்து ஆகும். ப்ளஸ் மூணு பெருக்கல் நாலு பவர் ஒன்று ப்ளஸ் ரெண்டின் மதிப்பு மூன்று ப்ளஸ் ஐந்து. பத்து ப்ளஸ் மூணு பெருக்கல் நாலு பவர் மூணு, நாலு நாலு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு பெருக்கல் நாலு, நாலு பெருக்கல் நாலு பதினாறு, பதினாறு பெருக்கல் நாலின் மதிப்பு அறுபத்தி நாலு ப்ளஸ் ஐந்து. இதை பெருக்கலாம். பத்து ப்ளஸ் மூணு பெருக்கல் அறுபத்தி நாலு பெருக்கும் பொழுது முன்னாங்கு பன்னெண்டு மீதம் ஒன்று, ஆறு மூணு பதினெட்டு ஒன்று பத்தொன்பது, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ப்ளஸ் ஐந்து. பத்து ப்ளஸ் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இரநூத்தி ரெண்டு, இரநூத்தி ரெண்டு ப்ளஸ் ஐந்தின் மதிப்பானது இரநூத்தி ஏழு ஆகும். இரநூத்தி ஏழானது ஒன்பதால் வகுபடுமான்னு செக் பண்ணிக்கலாம். இரநூத்தி ஏழு ஒன்பதால் வகுக்கிறோம். மூ ரெண்டு ஒன்பது பதினெட்டு, மீதம் இரண்டு, இருபத்தி ஏழு, ஏழு கீழே இறக்குறோம். இருபத்தி ஏழுல மூவொம்போது இருபத்தி ஏழு, மீதி பூஜ்ஜியம். எனவே ஒன்பதால் சரியாக வகுபடும். இரநூத்தி ஏழு ஆனது ஒன்பதால் வகுபடும். Therefore P of ஒன்று என்பது உண்மையாகும். அடுத்து பி ஆஃப் ஏ கே என்பதை உண்மை என கொள்ளலாம். இரண்டாம் படிநிலையில் பி ஆஃப் கே எனும் பொழுது எண்ணிற்கு பதிலாக கேன்னு பிரதியிடுறோம். பத்து பவர் கே ப்ளஸ் மூணு பெருக்கல் நாலு பவர் கே ப்ளஸ் இரண்டு ப்ளஸ் ஐந்து என்பதும் உண்மை என்க. இரண்டாம் படிநிலையில் இதை உண்மைன்னு எடுக்கிறப்ப ஒன்பதால் வகுபடும். பத்து பவர் கே ப்ளஸ் மூணு பெருக்கல் நாலு பவர் கே ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஐந்து என்பது மூன்றால் ஒன்பதால் வகுபடும். அப்படிங்கிறதுனால வகுத்தல் ஒன்பது. வகுக்கும் பொழுது ஒரு மாறிலி மதிப்பு கிடைக்கும். அந்த மாறிலி மதிப்பை எம்னு எடுக்கிறோம். பத்து பவர் கே ப்ளஸ் மூணு ப பெருக்கல் நாலு பவர் கே ப்ளஸ் இரண்டு ப்ளஸ் ஐந்து, ஒன்பது வலதுபுறம் போகிறப்ப பெருக்கல்ல போயிடும், ஒன்பது எம்.
இப்போ எனவே மதிப்பு பத்து பவர் கே மட்டும் இடதுபுறம் இருக்கட்டும். ஒன்பது எம் மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் வலதுபுறம் வரப்போ மைனஸ் மூணு பெருக்கல் நாலு பவர் கே ப்ளஸ் இரண்டு ப்ளஸ் அஞ்சு வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் ஐந்துன்னு ஆகும். இதை இந்த மதி இந்த நிபந்தனையை எடுத்துக்கிட்டு மூன்றாம் படிநிலையில் பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று உண்மைன்னு காட்டணும். பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது எண்ணிற்கு பதிலாக கே ப்ளஸ் ஒன்றுன்னு பிரதியிடுறோம். பத்து பவர் கே ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் மூணு பெருக்கல் நாலு பவர் கே, கேவிற்கு என்ன எண் இருக்குது, எண்ணிற்கு பதிலாக கே ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் இரண்டு ப்ளஸ் ஐந்து. தேவையான நிபந்தனையை நிறுவுவதற்காக பத்து பவர் கே ப்ளஸ் ஒன்று என்பதை பத்து பவர் கே பெருக்கல் பத்து பவர் ஒன்று மூணு பெருக்கல் நாலு பவர் கே ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு என்பதில் இரண்டாம் படிநிலையிலே நாலு பவர் கே ப்ளஸ் ரெண்டுன்னு இருக்கிறதுனால கே ப்ளஸ் ரெண்டை ஒரு உறுப்பாகவும் பெருக்கல் நாலு பவர் ஒன்றை ஒரு உறுப்பாகவும் எடுத்துகிட்டு ப்ளஸ் அஞ்சு அப்படியே எழுதிடலாம். இனி பத்து பவர் கேக்கு பதிலாக ஒன்பது எம் மைனஸ் மூணு பெருக்கல் நாலு பவர் கே ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ஐந்து என்பதை பிரதியிடலாம். அடுத்த மதிப்புகளா மூணு பெருக்கல் நாலு மூணு பெருக்கல் நாலு இதை சுருக்கலாம். மூணு பெருக்கல் நாலு பவர் கே ப்ளஸ் ரெண்டு நாலு பவர் ஒன்றின் மதிப்பானது நான்கு ஆகும், பெருக்கல் நான்கு ப்ளஸ் ஐந்து. எனவே ஒன் பத்தால் வெளியில் இருக்கக்கூடிய பத்தால் பெருக்கிற பத்து பவர் ஒன்றின் மதிப்பு பத்து. அப்போ ஒன்பது பெருக்கல் பத்து தொண்ணூறு எம் மைனஸ் மூணு பெருக்கல் பத்து முப்பது பெருக்கல் நாலு பவர் கே ப்ளஸ் ரெண்டு மைனஸ் அஞ்சு பெருக்கல் பத்தின் மதிப்பு ஐம்பது. மூணு பெருக்கல் நாலு மதிப்பு பன்னிரெண்டு பெருக்கல் நாலு பவர் கே ப்ளஸ் இரண்டு ப்ளஸ் ஐந்து. இங்கே சுருக்கிறோம். இதை எப்படி சுருக்கலாம்? ஒன்பது பவர் எம் அப்படியே இருக்கட்டும், அதாவது தொண்ணூறு எம் அப்படியே இருக்கட்டும், மைனஸ் முப்பது பெருக்கல் நாலு பவர் கே ப்ளஸ் ஒன்று நாலு பவர் கே ப்ளஸ் நாலு பவர் கே ப்ளஸ் இரண்டு. இதே போல் மற்றொரு மதிப்பு ப்ளஸ் பன்னிரெண்டு பெருக்கல் நாலு பவர் கே ப்ளஸ் ரெண்டு, ரெண்டையும் அருகருகே எழுதுகிறோம். மைனஸ் ஐம்பது ப்ளஸ் ஐந்து மைனஸ் ஐம்பது ப்ளஸ் ஐந்து. ஒவ்வொரு மதிப்புகளையே சுருக்கும் பொழுது தொண்ணூறு எம் மைனஸ் முப்பது ப்ளஸ் பன்னிரெண்டு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் பதினெட்டு பெருக்கல் நாலு பவர் கே ப்ளஸ் இரண்டு ஐம்பது மைனஸ் ஐம்பது ப்ளஸ் ஐந்து எனும் பொழுது மதிப்பு மைனஸ் நாற்பத்தி ஐந்து. இந்த மதிப்புகளில் பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன்பதை பொதுவாக வெளியில் எடுத்துடலாம். ஒன்பதை பொதுவாக வெளியில் எடுக்கும் பொழுது பைத்தொன்பது தொண்ணூறு, அப்போ பத்து எம் மைனஸ் பதினெட்டில் ரெண்டு ஒம்பது பதினெட்டு ரெண்டு பெருக்கல் நாலு பவர் கே ப்ளஸ் ரெண்டு ஐந்தில் ஒன்பதை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா அஞ்சு ஒம்பது நாற்பத்தி அஞ்சு மைனஸ் ஐந்து. ஒன்பதால் பெருக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பை மாறிலியாக எடுக்கிறோம். அந்த மாறிலிக்கு சின்னு ஒரு நேம் கொடுக்குறோம். ஒன்பதின் பெருக்கல் பலனாக அமைகிறதுனால கண்டிப்பாக இந்த மதிப்பானது ஒன்பதால் வகுபடும். இங்கு எது சியின் மதிப்பு? சி என்பது பத்து எம் மைனஸ் ரெண்டு பெருக்கல் நாலு பவர் கே ப்ளஸ் இரண்டு மைனஸ் ஐந்து என்பது சியின் மதிப்பு ஆகும். பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று ஆனது ஒன்பதால் வகுபடும். Therefore P of K plus ஒன்று என்பது உண்மை. கணித தொகுத்தறிதல் முறைப்படி கணித தொகுத்தறிதல் முறையில் P of n ஆனது ஒன்பதால் வகுபடும் என நிரூபிக்கப்பட்டது. Thank you.